அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். மனிதனுடைய குணங்கள் மற்றும் செயல்பாடுகள் சிலவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடன் இணைத்து சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குணங்களை நமது வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து நமது ஈமானை பலப்படுத்தக்கூடியதாகவும், அந்த குணங்களை இழப்பது ஈமானை பலவீனப்படுத்தக்கூடியதாகவும் அமையும். எனவே அப்படிப்பட்ட தன்மைகளை பெறுவதிலும் வளர்ப்பதிலும் ஒவ்வொரு முஸ்லிமும் கவனம் செலுத்துவது கடமையாகும். இந்த வகையில் அமைந்த ஒன்றுதான் மனிதன் பேண வேண்டிய சுத்தம், சுகாதாரம். நமது தேசம் அறுபத்தி எட்டு ஆண்டு சுதந்திர சுதந்திரம் கொண்டாட்டங்களை சந்தித்த பிறகுதான் தூய்மை.